ி இமானுவேல் சேகரனார் அவர்களுக்கு தமிழ்நாடு அரசாங்கம் அரசு விழா அறிவித்தும் மணிமண்டபம் கட்டியும் உத்தரவும் பிறப்பித்துள்ளது இந்த உத்தரவை நடைமுறைப்படுத்தக்கூடாது என்று சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஆப்பநாடு மறவர் சங்கத்தினுடைய நிர்வாகிகளாக இருக்கக்கூடிய குணசேகரன் வீரபெருமாள் உள்ளிட்டவர்கள் இதற்கு தடை கேட்டு ஒரு வழக்கு தொடுந்தார்கள் இந்த வழக்கினுடைய தொடர்ச்சியாக சௌத்ரி இசைக்கிராஜா வீரப்பெருமாள் உள்ளிட்டவர்கள் தொடர்ச்சியாக ஐயா இமானுவேல் சேகரனார் அவர்களையும் தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களையும் இழிவுபடுத்தும் நோக்கில் பொதுக்கூட்டத்திலும் சமூக ஊடகங்களிலும் பேசி வருகின்றார்கள் இவர்கள் மீது கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக இவர்கள் பேசி வருகின்றார்கள் இவர்கள் மீது காவல்துறை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை இவருடைய அநாகரிகமான செயலால் அநாகரிகமான பேச்சால் ராமநாதபுரம் மாவட்டம் மட்டுமல்லாது தென் தமிழகத்தில் ஒரு பதட்டமான சூழலும் சமூக மோதலும் உருவாகும் சூழல் உருவாகி இருக்கின்றது இந்த நால்வர் மீதும் இசைக்கி ராஜா சௌத்ரி வாப்பநாடு மரவர் சங்க செயலாளர் குலசேகரன் வீரபெருமாள் உள்ளிட்டவர்கள் மீது தமிழ்நாடு அரசாங்கமும் காவல்துறையும் உடனடியாக வழக்கு பதிவு செய்து தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் என்று ஒருங்கிணைந்த அனைத்து வட்டார தேவேந்திரகுல வேளாளர் ராமநாதபுரம் மாவட்ட சங்கங்களின் சார்பாக இன்று மாவட்ட தலைவர் அவர்களை சந்தித்து புகார் அளிக்க வந்திருக்கின்றோம் எங்களுடைய புகாருக்கு மாவட்ட நிர்வாகமும் தமிழ்நாடு அரசாங்கமும் காவல்துறையும் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் ராமநாதபுரம் மாவட்டம் மட்டுமல்லாது ஒட்டுமொத்த தமிழக தழுவிய அமைப்புகள் மக்களையும் ஒன்று திரட்டி மிகப்பெரிய அளவிலான மக்கள் திறன் போராட்டத்தை நடத்துவோம் என்று இந்த கூட்டமைப்பு சார்பாக கேட்டுக்கொள்கிறோம் நன்றி அனைத்து வட்டார தேவேந்திர சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு சார்பாக அழகர் சாமி பாண்டியன்